நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, வம்பிழுத்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தோழர் சரத்குமார் விரட்டி விரட்டி அடித்து துவம்சம் செய்த இந்துக்கள் மற்றும் இந்து முன்னணியினர். ஏன் இது நடந்தது அப்படின்னு பார்க்க போறோம். ரெண்டாவது, தொடர்ச்சியாக இப்போ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும் கிடையாது, திமுக கூட்டணி கட்சிக்காரங்களும் இந்துக்களும் அடிக்கடி மோதிக்கிறாங்களே, ஏன் மோதிக்கிறாங்க அப்படின்றதனுடைய பின்னணியும் நம்ம பார்க்க போறோங்க. அதற்கு முன்பாக உங்ககிட்ட ஒரு சிறு விளக்கம். நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு மதவெறியே கிடையாது. இந்தியாவில் எந்த பகுதியில் வேண்டுமானாலும் மதவெறி கொண்டு மத கலவரம் ஏற்படலாம். ஆனால் தமிழகத்தில் மத கலவரமே ஏற்படாது. தமிழகத்தில் தான் கடவுளை செருப்பால் அடித்த நிகழ்வு நடந்திருக்கிறது. தமிழகத்தில் தான் பிள்ளையாரை போட்டு உடைச்ச நிகழ்வு நடந்திருக்கிறது. அதனால் இந்துக்களை நீ கேவலமாக பேசினாலும், இந்து நம்பிக்கையை நீ கேவலமாக பேசினாலும், கடவுள்களை வந்து மூட நம்பிக்கை என்ற போர்வையில் நீங்கள் கடவுளை வணங்கலை கல்லை வணங்குறீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு, நாங்கள் மூட நம்பிக்கையை ஒழிக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம கடவுளை கழுவி கழுவி ஊற்றுனாலும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எந்த இந்துவும் போயிட்டு ஏன்டா என்னுடைய நம்பிக்கையை கேவலப்படுத்துகிற, எங்களுடைய மனமானது புண்படுகிறது, உனக்கு என்ன வேலையோ அந்த வேலையை பார்த்துட்டு போடா அப்படின்னு எந்த இந்துவும் போய் பார்த்தீங்கன்னா மேடை போட்டு பேசுகிறவனே கேட்கவே மாட்டாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்கள் வந்து இந்தியாவில் பிற மாநிலத்தில் இருக்கக்கூடிய இந்துக்களை விட முற்றிலும் மாறுபட்டவர்கள். எந்த அளவுக்கு மாறுபட்டவர்கள் என்றால், இந்து மதத்தை சார்ந்தவன் இந்து நம்பிக்கை கேவலமாக பேசினா கூட கம்முன்னு போயிடலாம். ஆனால் பிற மதக்காரன் தமிழகத்தில் இந்து மதம் பற்றி கழுவி கழுவி ஊற்றுவான். சில சாதிகளை ஆணவ சாதி என்று சொல்லிட்டு அடையாளப்படுத்துவான். அப்போ கூட தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்துக்கள், ஏண்டா உன் மதம் உனக்கு, என் மதம் எனக்கு, ஏண்டா என் மதத்தை வந்து கேவலமாக பேசுகிற, நீ பேசுறதா இருந்தா உன் மதத்தை பற்றி பேசுனண்டா, உன் மதத்தில் இருக்கக்கூடிய மூட நம்பிக்கை பற்றி பேசுனண்டா, ஆனால் நீ ஒரு மதத்தில் இருந்துக்கிட்டு இந்து மதத்தை பற்றி தப்பாக பேசுறியே, இது நியாயமாக இருக்குமா அப்படின்னு கேட்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு மத சகிப்புத்தன்மை கொண்டவர்கள் தான் நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்துக்கள். இந்த அளவுக்கு சர்வ சாதுவாக இருக்கக்கூடிய இந்துக்கள் நேத்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தோழரை எதற்காக அடித்து துவம்சம் செய்ய வேண்டும், பொறுமையின் எல்லைக்கே கொண்டு போயிருக்கிறான்னு புரிஞ்சுக்கிறீங்களா? அதனால என்ன நடந்தது என்பது பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். நம்ம மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தோழரை பொறுத்த வரைக்கும் மத்திய மாநில அரசாங்கங்கள் வந்து மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும், தமிழகத்தில் என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு பிரச்சாரத்தை மேற்கொள்கின்றார்களாம். அந்த பிரச்சார கூட்டத்தில் தோழர் சரத்து தாண்டி ஒரு 9 பேர் இருக்கிறாங்க, அவ்வளவுதான் அந்த கூட்டம். அந்த 9 பேருக்காக மைக்கை பிடிச்சிக்கிட்டு உயிர் போகிற அளவுக்கு கத்திக்கிட்டு இருக்கிறாரு அவரு. ஆனால் உண்மையாகவே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்களுக்கு மாநிலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை தெரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சத்தியமாக மாநிலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை தெரியாது.
மோடி பற்றி மைக் போட்டு திட்டணும். ஏன்னா தேர்தல் நெருக்கமாக வந்தாச்சு. ஆளுவது திமுக, கூட்டணி கட்சியாக இருந்துக்கிட்டு அந்த கட்சிக்கு எதிராக பேச முடியுமா? திமுக எதிராக பேசிவிட்டு பிறகு மக்கள்கிட்டயே போய் ஓட்டு வாங்க முடியுமா? அதனால் மோடி அவர்களை தான் வில்லனாக வந்து பார்த்தீங்கன்னா சித்தரிக்கணும். கீழடி பற்றி தான் பேசியாக வேண்டும். அதனால் மோடிக்கு எதிராக கோஷம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள். உண்மையாகவே மக்கள் பிரச்சனையை பேசணும்னு நினச்சிருந்தாங்கன்னா, நேற்று ஒரு பஸ்ஸு தரை தட்டி நின்றது. கடல்ல கப்பல் தரை தட்டி நின்ற மாதிரி ஒரு பேருந்து நேற்று தரை தட்டி நின்றது. சமூக வலைதளத்தில் அந்த புகைப்படத்தை நீங்கள் பார்த்துருக்கலாம். பார்க்க அந்த பஸ்ஸு புதுசாக இருக்குது. ஆனால் பின்னாடி இருக்கின்ற 2 டயரும் கழண்டிக்கிட்டு ஓடுது. பஸ்ஸு தரை தட்டி நின்றது. அந்த பேருந்துல 40 பேர் இருந்திருக்கிறாங்க. 4 மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா காயமடைந்திருக்கின்றார்கள். ஸோ பேருந்தை யார் இலவசமாக விட சொன்னது? பேருந்து கழகத்தை வந்து பார்த்தீங்கன்னா நஷ்டத்தில் யார் இயக்க சொன்னது? ஏன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் பொறுத்த வரைக்கும் அரசு பேருந்து தான் நம்பியிருக்காங்க. அதுலேயும் நீண்ட தொலைவு போகிறதா இருந்தால் கண்டிப்பாக அரசு பேருந்தை தான் நம்பி இருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய பேருந்தினுடைய நிலைமை என்னவா இருக்குது? புது பேருந்தாக இருந்தாலும் சரி, பழைய பேருந்தாக இருந்தாலும் சரி, டாப்பு காட்டிக்கிட்டு போகுது, படி உடைச்சிக்கிட்டு விழுது, டிரைவர் சீட்டு காண்டிக்கிட்டு எட்ட போய் விழுது, கண்டக்டர் சீட்டோட காண்டிக்கிட்டு வெளியே விழுறாரு. மழை பெஞ்சதுன்னா மழை தண்ணி ஒழுகுது, பஸ்ஸில் ஓட்டை, அந்த ஓட்டைக்குள்ளே ஒருத்தர் கீழே விழுறாரு. இப்படி பேருந்தினுடைய அவல நிலையானது இன்னைக்கு அம்பலப்பட்டு நிற்குது. இதை பற்றி தோழர் சரத் அவர்கள் பேசியிருப்பாரா திண்டுக்கல்ல தாடிக்கொம்பு பகுதியில்? அது மட்டும் இல்லை, இந்தியாவில் எல்லா இடத்திலும் தொழிற்சங்கங்கள் இருக்குது. போக்குவரத்து கழகங்களிலும் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தொழிற்சங்கம் இருக்கிறது. ஊதிய உயர்வை பற்றி பேசக்கூடிய தொழிற்சங்கங்கள் பேருந்து இன்னைக்கு இந்த நிலையில் இருக்குது, இதை பற்றி பேசுவாங்களா? பேச மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை இந்து மதத்தை இழிவாக பேச வேண்டும், அதன் மூலமாக சிறுபான்மையினர் வாக்கை ஒருங்கிணைக்க வேண்டும். இரண்டாவது மோடியை திட்டணும், அதன் மூலமாக திமுக தவறுகளை மறைக்கணும். இதை தான் அங்கே பிரச்சாரமாக செஞ்சிட்டு இருக்கார். தொடர்ச்சியாக ஆண்டுக்கு ஆண்டு இப்படி தான் செஞ்சிட்டு இருக்காங்க. யார் இவங்கெல்லாம் கேட்டது? அதனால் இவ ஏதோ மைக் போட்டு பேசிட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் போயிட்டே இருக்காங்க. கடைசியில் பார்த்தா முருகன் மாநாட்டை பற்றி தப்பு தப்பாக பேசுகிறார். முருகன் மாநாட்டை ஒருங்கிணைக்கக்கூடிய இந்து முன்னணி தலைவர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒருமையில் தனிப்பட்ட தாக்குதலில் இறங்கிறார். அங்கே இருக்கக்கூடிய காவல்துறையினர் போயிட்டு தோழர் சரத்துக்கிட்ட வந்து, இத்தனை நேரமாக நீ மக்கள் பிரச்சனை பேசிட்டு இருந்த, மாநாட்டை பற்றி பேசிட்டு இருந்த, இந்து மதத்தை பற்றி கூட பேசிட்டு இருந்த, ஆனால் தனி மனித தாக்குதலில் இறங்கலை. ஆனால் இப்போ நீ தனி மனித தாக்குதலில் இறங்கியிருக்க, வேணாம் அப்படின்னு காவல்துறையினர் சொல்கிறாங்க. மைக்கை ஆஃப் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் தோழர் சரத் அவர்களை பொறுத்த வரைக்கும் காவல்துறையே வந்து நம்மளை தடுக்குதா, அப்போ வீராவேசமாக தான் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறைக்கே வந்து பார்த்தீங்கன்னா காவி சாயம் பூசுறார். நீ காவல்துறையா இல்லை நீ சங்கியா, காக்கி சங்கியோ, நான் பேசுறத தடுக்கிற, மைக்கை ஆஃப் பண்ண சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையினருக்கு எதிராகவே குதிக்கிறாங்க. ஸோ இந்த கம்யூனிஸ்ட் கட்சி தோழரை பொறுத்த வரைக்கும் காவல்துறையானது நமக்கு பாதுகாப்பாக இருக்குது. அதனால நாம விட்டு விளாசுவோம். ஏன்னா திமுக ஆட்சிக்கு கீழே இருக்கக்கூடிய காவல்துறையை பொறுத்த வரைக்கும் இந்து மதத்துக்கு எதிராக தான் இருப்பாங்க. நாம ஏன் இந்து மதத்தை கழுவி கழுவி ஊற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு தைரியமாக கழுவி கழுவி ஊத்துறாரு போலுக்குது. அங்கே வந்த மாவட்ட இந்து முன்னணி பொறுப்பாளர் வினோத் அவர்களை பொறுத்த வரைக்கும், இவ்வளோ நேரம் வந்து நீ வந்து இந்து மதத்தை பற்றி பேசியிருந்த, யாரும் கேட்கல. முருகன் மாநாட்டை விமர்சனம் பண்ண கேட்கல. ஆனால் கடைசியில் எங்களை ஏன் ஒருமையில் பேசுகிற? காவல்துறை சொன்னால் கூட நீ கேட்க மாட்டியா? நீயும் நானும் இந்த மாநாட்டுக்கு பிறகு நட்பாக தான் ஏன் போவோம்? நமக்குள்ள என்னய்யா பிரச்சனை? உன்னுடைய பிரச்சனை உனக்கு, என்னுடைய பிரச்சனை எனக்கு, தனி மனித தாக்குதல் வேணாம் அப்படின்னு பல மணி நேரமாக பேசுறாரு. ஆனா தோழர் சரத்தை பொறுத்த வரைக்கும் ஒத்துக்குவாரா? இந்து மத வெறுப்புல ஊறி போயிருக்கிறாரு. அதனால கண்டபடி வந்து சங்கி போடா வாடா, இந்த செங்கோடி தெரியுமாடா, எத்தனை விதமான எதிர்ப்புகள் எல்லாம் பார்த்தது தெரியுமா, அதாவது பிஜேபிக்கோ அல்லது மோடிக்கோ யாருக்கும் நாங்க பயப்பட மாட்டோம்டா, உங்களால் என்னடா பண்ணிட முடியும் அப்படின்னு வாயில வராத, நம்மளுக்கெல்லாம் வராது அந்த கெட்ட வார்த்தைகள் அத்தனையும் பயன்படுத்தி இந்து முன்னணி பொறுப்பாளரை திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. காவல்துறையும் வேணான்னு சொல்றாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல இந்த தோழர் அலப்பறைய தாங்க முடியல, சுத்தி இருந்த இந்துக்களாலும் இந்து முன்னணி பொறுப்பாளர்களாலும். உடனடியாக தோழர் சரத் அவர்களை இழுத்து அடித்து துவம்சம் செய்கின்றார்கள் தான் சொல்லணும். சும்மா வச்சு செய்யறாங்க. கடைசியில தோழர் சரத் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மூச்சு அறைந்து விழுகின்றார். பிறகு காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேரையும் விளக்குறாங்க. அவங்க அவங்க வேலையை பாருங்க போங்க அப்படின்னு சொல்லிவிட்டு சரத்து தோழரை வந்து ஆம்புலன்ஸை வர வைத்து அவரை திண்டுக்கல் அரசு மருத்துவமனையில கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அதே மாதிரி இந்து முன்னணி மாவட்ட பொறுப்பாளர் இருக்கக்கூடிய வினோத் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க அடிச்சிடறாங்க. அவரும் காயமடைகின்றார். அவரையும் ஆம்புலன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் அரசு மருத்துவமனைக்கு அழைச்சிக்கிட்டு போறாங்க. இதற்கிடையில இந்து முன்னணியினரும் இந்துக்களும் வந்து பார்த்தீங்கன்னா சாலை மறியல் செய்கிறாங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியானது என்ன பிரச்சாரத்தை முன்னெடுத்தாங்க, எந்த வேலைக்கு வந்தாங்க, எதற்காக எங்க நம்பிக்கைக்கு எதிராக எங்களை ஒருமையில பேசணும், எங்க மாநாட்டை ஒருமையில பேசணும், உனக்கு இந்து மத எதிர்ப்பு இருந்தா நீ ஒரு மாநாடு போட்டு பேசு, அதனால எல்லை மீறி போறாங்க, இது ஒரு முடிவு வேண்டும், கேட்டா அடிப்பாங்களா உதைப்பாங்களா, அவங்களுக்கு மட்டும்தான் கருத்துரிமை இருக்குதா, எங்களுக்கு கருத்துரிமை இல்லையா அப்படின்னு இந்துக்களும் இந்து முன்னணியினரும் வந்து பார்த்தீங்கன்னா அங்க போராட்டத்தை முன்னெடுக்கின்றார்கள், சாலை மறியலில் ஈடுபடுகின்றார்கள். உடனடியாக ஏன் இந்துக்களுக்கு மட்டும்தான் ஆதரவாளர் இருப்பாங்களா, இந்து முன்னணியினர் மட்டும்தான் இருப்பாங்களா, ஏன் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஆதரவாளர் இருக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிவிட்டு அங்க சரத்து தோழருடன் வந்த 9 பேரும் சாலையில உட்காந்துக்கிட்டு இந்து முன்னணிக்கு எதிராக போராட்டம் நடத்துகின்றார்கள். இப்படி சாலை மறியல் செய்யக்கூடிய 2 பேரையும் காவல்துறையினர் வந்து பார்த்தீங்கன்னா விலக்குகின்றார்கள். கடைசியில இந்துக்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்குது அந்த பகுதியில். இதை பார்த்த காவல்துறையினர் ஒரு ஆளை அடிச்சு துவைச்சு எடுத்தாங்க. இப்ப இந்துக்கள் ஒன்று கூடுறதை பார்த்தா மீதி இருக்கக்கூடிய 9 பேரையும் ஒண்ணுமில்லாத ஆக்கிடுவாங்க. அதனால கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க கிட்ட போய் சொல்றாங்க, யோ வந்துடுங்கய்யா போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை வாகனத்திலேயே வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்களை ஏற்றிக்கிட்டு போயிடுறாங்க. பாருங்க, அப்போ எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு பாருங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பக்கத்துல காவல்துறையினுடைய வாகனத்திலேயே ஏத்துறாங்கன்னா எத்தனை பேர் அங்க அலப்பறை பண்ணிட்டு இருப்பாங்க பாருங்க. அப்புறம் இந்து முன்னணியினர் ஆயிரக்கணக்கானோர் திரண்டுட்டாங்க. பிறகு என்ன பண்ணாங்க, மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்து முன்னணியினுடைய மாவட்ட பொறுப்பாளரை போய் இந்து முன்னணியுடைய நிர்வாகிகள் பார்க்குறாங்க. அதே மருத்துவமனையில தான் வந்து திண்டுக்கல் ஒன்றிய செயலாளர் இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஒன்றிய செயலாளர் இருக்கக்கூடிய சரத் அவர்களும் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். அங்கே போய் கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் பார்க்குறாங்க, நலம் விசாரிக்கிறாங்க. பிறகு மருத்துவமனைக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்து முன்னணியினரும் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தோழர்களும் மோதிக்கொள்கின்றார்கள். பிறகு காவல்துறையை பொறுத்த வரைக்கும் விலக்கி வெளியே அனுப்புகிறாங்க. வெளியே அனுப்பின பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இந்து முன்னணியினரும் பாஜகவினரும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினரும் மீண்டும் மோதிக்கொள்கின்றார்கள். எங்கிருந்தோ வந்த ஒரு தோழர் ஒரு உருட்டுக்கட்டை எடுத்துக்கொண்டு வந்து பாஜகவுடைய மாவட்ட துணைத் தலைவர் இருக்கக்கூடிய பாலமுருகனுடைய தலையில அடிச்சிடறார். பிறகு அங்க நடப்பது தான் ரணகலம். பிறகு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களை ஓட ஓட அடிக்கிறாங்க. பிறகு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களை தேடி பார்க்கறதுக்கு கூட ஆள் இல்லை, ஓட்டம் பிடிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு நேத்து சும்மா வச்சு செஞ்சிருக்கிறாங்க இந்து முன்னணியரும் இந்துக்களும். அவங்கள அடித்து தும்சம் செய்தாங்க இல்லையா, அது நல்லதா என்று கேட்டீங்கன்னா வன்முறை எதற்கும் தீர்வாகாது. ஆனால் எல்லை மீறுகின்ற பொழுது அதை கையில் எடுத்துத்தான் ஆக வேண்டும். ரெண்டாவது, எதிரி என்ன ஆயுதத்தை எடுக்கிறானோ அந்த ஆயுதத்தை நாம எடுத்துத்தான் ஆக வேண்டும். அதனால்தான் பொறுமையாக இருந்த இந்து முன்னணியினரும் மற்றும் பாஜகவினரும் கடைசியில் வன்முறையில் ஈடுபட்டாங்க. இது அத்தனையும் காவல்துறையினர் பார்த்துட்டே இருந்தாங்க, பிரச்சனை யாரால் வருது அப்படின்னு சொல்லிட்டு. இரு தரப்பு மீதும் வழக்கு பதிந்திருக்கின்றார்கள். ஆனால் வன்முறையை முதன்முறையாக கையில் எடுத்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் 10 பேர் மீது வழக்கு பதிந்து நீதிமன்றத்தில் கொண்டு போய் நிறுத்தி சிறையில் அடைச்சிருக்காங்க. என்னடா இது தேவையில்லாத வேலையை பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு உடனடியாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் பே சண்முகம் அவர்கள் வந்து பாஜக அராஜகம், இந்து முன்னணியினுடைய அராஜகம், மார்க்சிஸ்ட் தோழர்களை அடித்து நொறுக்கிட்டீங்க, அதனால மருத்துவமனையில மருத்துவம் பார்த்து கொண்டிருக்கின்றவர்கள் விரைவில் குணமடைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் பிரச்சனைக்காக பேச வந்தவர் மீது தாக்குதல் தொடுத்திருக்கின்றார்கள் பாஜகவினரும் இந்து முன்னணியினரும். அவங்கள கைது பண்ணணும், அவங்க மீது சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு அறிக்கை விட்டிருக்கிறாரு. முருகன் மாநாடு போட்டாலும் போட்டாங்கப்பா, திமுக கூட்டணியினருக்கு தூக்கம் இல்லாம போயிடுது. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, ஆரம்பத்திலே ஒரு வீடியோ தந்திருப்பேன், நீங்க பார்த்துருக்கலாம். அலை அலையாக முருகன் மாநாடு நாளைக்கு தான் தொடங்குது என்றாலும் முருகன் மாநாட்டுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற திடல்ல ஆறுபடை வீடு அமைப்பு உருவாக்கப்பட்டிருக்குது. அதை நம்ம இந்து மக்களை பொறுத்த வரைக்கும் சாரசாரையாக வந்து பார்க்குறாங்க. இப்படி ஒரு மாநாட்டுக்கு தன்னெழுச்சியாக காசு கொடுக்காம கோட்டர் கொடுக்காம மக்கள் ஒன்று திரண்டு வருகின்றார்கள் என்றால் தமிழகத்துல இந்து எழுச்சி வந்து விட்டதோ, ஆண்டாண்டு காலமாக திமுக இந்துக்களுக்கு எதிராக பேசிட்டு இருக்குது. பகுத்தறிவு என்ற போர்வையில் இந்து மதத்தை கேவலமாக பேசியிருக்கிறாங்க. சனாதனத்தை ஒழிப்போம், டெங்கு போல கொரோனா போல அப்படின்னு சொல்லிட்டு நாம வழக்கு வேற வாங்கி வச்சிருக்கிறாரு நம்ம உதயநிதி ஸ்டாலின். ஸோ இப்படி இந்து மதத்துக்கு எதிராக செயல்பட்ட நாம இந்துக்கள் ஒன்றிணைய மாட்டாங்க என்று நினச்சிக்கிட்டு இந்துக்களை கேவலப்படுத்தின நாம அடுத்த தேர்தலை வெற்றி பெறுவோமா தெரியலையே. முருகன் மாநாடு என்பது நம்ம சூரசம்காரம் செய்யணுமோ அப்படின்ற எண்ணம் இருப்பதனால தான் யார் யாரையோ, அதாவது இந்து மதத்துக்கு தொடர்பே இல்லாத அமீர் அவர்கள்லாம் வந்து மனித சங்கிலி போராட்டம் நடத்துறாராம். அதையெல்லாம் தாண்டி நம்ம தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து இந்த மாநாட்டுடைய நோக்கத்தை நாங்கள் இனிமே ஊடகத்தில் தோல் உரிப்போம், பாஜக வளர்ப்பதற்காக இந்த மாநாடா, இந்துக்களுடைய உரிமையை மீட்பதற்கு மாநாடுன்னு சொல்லிவிட்டு பாஜக வளர்ப்பதற்கா, பாஜக ஆட்சி கட்டில ஏற்றுவதற்கா அப்படின்னு அவரு கதறுகின்றார்கள். ஒரு பக்கம் திமுக இருக்கிறவங்க பல பேரும் வந்து இது சங்கிகள் மாநாடு, இது முருகனுக்கான மாநாடு கிடையாது, இந்துக்களுக்கான மாநாடு கிடையாது என்று ஒரு புறம். ஸோ இதெல்லாம் ஏன் வருது இந்த கருத்துக்கள்லாம் தேடி பார்த்தீங்கன்னா நன்றாக புரிஞ்சு கொள்ளலாம். மக்கள் முருகன் மாநாட்டுக்கு சாரசாரையாக வருவது. இரண்டாவது, தமிழர்களை பொறுத்த வரைக்கும் முருகனை ஆஸ்தான கடவுளாக, தமிழ் கடவுளாக பார்க்குறாங்க. எந்த வேலையாக இருந்தாலும் சரி, எந்த மொழியினராக இருந்தாலும் சரி, தமிழகத்தில் முருகா என்று சொல்லிட்டு தான் வேலையை தொடங்குவான், முருகா என்று சொல்லிட்டு தான் படுப்பான், முருகா என்று சொல்லிட்டு தான் எழுந்திருப்பான். ஸோ இப்படி உணர்வுடன் கலந்திருக்கின்ற முருகனுக்கு மாநாடு நடத்தினா அப்புறம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்துக்கள் எழுச்சி வராதா அப்படின்னு பயந்த திமுக கூட்டணியினரை பொறுத்த வரைக்கும் மாநாடு தொடர்பாக கண்ணா பின்னான்னு விமர்சனம் பண்ணுவது, மாநாடு ஏற்பாடு செய்தவர்களை வந்து ஒருமையில் பேசுவது, தாக்குவது, இதெல்லாம் செஞ்சுட்டே இருக்காங்க. எத்தனை நாளைக்கு தான் பொறுமையாக இருப்பாங்க? கொட்ட கொட்ட குனிறவன் எத்தனை நாளுக்கு குனிஞ்சுக்கிட்டே இருப்பான்? அதனால தான் திண்டுக்கல்ல விரட்டி விரட்டி அடித்து துவைத்து இருக்கின்றார்கள். என்னை பொறுத்த வரைக்கும் இந்துக்கள் உணர்வு பெற்று விட்டார்கள் என்று தான் நான் நினைக்கிறேன். இந்து வாக்கு வங்கி உருவாகி விட்டது என்று தான் நினைக்கிறேன். அதனால தான் மக்கள் சாரசாரியாக இந்த மாநாட்டுக்கு வராங்க. ரெண்டாவது, மாநாட்டை பற்றி தப்பாக பேசினா தர்மடி கொடுக்குறாங்க. சாலையில் போகிறவங்களாம் வந்து தோழர் சரத்தை நாலு சாத்து சாத்திட்டு போகிறான்னா என்ன அர்த்தம்? இந்துக்களுக்குள்ள ஒரு உணர்ச்சி வந்து இருக்கிறது. ஏன்டா அவன் அவன் வேலையை பார்க்காம அடுத்தவனை வம்பிழுக்கிறியா? நீ தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியா? என்ன லெனின் காலத்துக்கே கொண்டு போறியா தீவிரவாதத்தை கையில் எடுத்து அப்படின்னு சொல்லிட்டு சாத்து சாத்துன்னு சாத்திருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பிற மதத்தை எந்த அளவுக்கு மதிக்கிறீங்களோ அதே மாதிரி இந்து மதத்தை மதிக்கணும். பிற மதக்கார என்னென்ன மாநாடு போடுறானோ, என்னென்ன பிரச்சாரத்தை முன்னெடுக்கின்றானோ, என்னென்ன ஜப கூட்டத்தை போடுறானோ, எப்படியெல்லாம் நோன்பு கஞ்சி குடிப்பதற்காக ரம்ஜான் விழாவை அரசியலாக்குறானோ அது மாதிரி முருகன் மாநாடு போடுவதற்கும் அனுமதிக்கணும். அதை எப்படி விமர்சனம் பண்ணலாம்? அவனுக்கு இருக்கின்ற உரிமை நமக்கு இல்லையா? அவன் மட்டும்தான் அந்த மண்ணில் பிறந்தானா? நாங்களாம் மண்ணில் பிறக்கலையா? இந்த கேள்வியை ஒவ்வொரு இந்துவும் கேட்டோம்னு வச்சுங்களேன், ஆரம்பத்துலேருந்தே கேட்டிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்காது. ஆனால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தோழர் சரத்துக்கு விழுந்த அடி, இனி தமிழகத்தில் எவனும் இந்து மதத்தை பற்றி தப்பாக பேசக்கூடாது, பேசினா என்ன நடக்கும் என்பதை இந்த சம்பவம் உணர்த்தும் என்று நான் நினைக்கிறேங்க. தொட்டா கெட்டான், அவ்வளவுதான். எத்தனை நாளைக்கு பொறுமையாக இருப்பது? நன்றி நண்பர்களே.